சாரி டாட் இப்ப நான் என்ன பண்ணி என்ன பண்றதா வேற பேண்ட் எடுத்து போட்டு வாடா பண்றத திருட்டு கல்யாணம் ரெண்டு கிழந்து போயிட்டு வர

మనే ఆ దాలి ఎందుకేడు అబ్బో హా ఈ దినత్రతిలో అమ్మ ఇల్లేం ரொம்ப వర్తమారు కదా అమ్మ వందానా రెంబా వర్తపడువ పర్వాలేయా కట్టరా ఓం ఆంగళ

அதான் நிலாவே சொல்லிருச்சுல அப்புறம் என்னடா டீடா வலது காலத்துல வச்சோன்னு வாசிக்க ஆரம்பிச்சுட்டேன் அது என்ன நோன்றேன் இல்ல டாடி லூசா வச்சு தைச்சிட்டா நிலா உன்னைய புரிஞ்சுகிட்ட மாதிரி உம்மா என்னை புரிஞ்சிருந்தான்னா ஒரு பிரச்சனை இல்லையே கவலைப்படாதீங்க டாடி உங்ககிட்ட இருந்து செல விஷயத்தை நாங்க கத்துவிட்டோம் எங்ககிட்ட இருந்து செலவு விஷயத்தை நீங்க கத்துங்க எல்லாம் சரியாயிடும் மாப்பிள்ளை தம்பி சொன்ன மாதிரி

அட ஜிமிக்கி மாட்டேன்னா அது சரியே நல்ல நேரத்துல பண்ணும் அப்பளையும் பால் பழம் சாப்பிட வேண்டமா பழம்

இதுலதான் மூணு பேருடைய வாழ்க்கை அடங்கி இருக்கு உங்க மாமியாவை பத்தி ஏற்கனவே நான் பலமுறை சொல்லிருக்கேன் நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் எல்லாம் அனுப்பிச்சிடுறேன் அதே மாதிரி டான் அஞ்சு மணிக்கு நீ திருப்பி அனுப்பிச்சிடணும் என்னது புதுசா குழப்பீங்க உனக்கு வர தனி எழுதணுமா பாட்டி நான் சொல்லுவேன் வந்தா வந்தோம் கையோட இருந்து அந்த சாந்தி முகூர்த்தம்ல சாந்தி முகூர்த்தம் அதையும் முடிச்சுட்டு நான் கரெக்டா டான் அஞ்சு மணிக்கு வந்துடுறேன் நில நீ கரெக்டா எப்படி விட்டுரு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல பாரு இப்பவே எங்க ரெண்டு பத்தி காணேன் உங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பா

இவ்வளவு நாள் நீ பேச்சுல இன்னைக்கு உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல தைரியமா பாத்துக்கோட சரசு இருக்கா காது கேட்காதுலடா என்ன ஒண்ணும் இல்ல பையனுக்கு இன்னைக்கு கல்யாணம் ஆயிருச்சு அய்யே எனக்கு எதுக்குங்க இப்ப கல்யாணம் என்ன அஞ்சாறு வருஷம் பாட்டான் ஆமா இப்பதான் பன்னெண்டு வயசு ஆகுது இன்னும் பத்து வருஷம் போட்டோம் அட நான் கல்யாணம் நீங்க பையனுக்கு கல்யாணம் ஐயோ தூரத்துல காது திகர எல்லாம் அங்க ஜில்ல அங்க ஜில் ஆப்பமேல எடுத்து போடு காசு மட்டும் கரெக்டா வாங்கி இருக்க மாட்டியா என்னடா பெருசா காசு

அது எப்படி காலில் உழுவா ஆசீர்வாதம் பண்ணணும் பாலை சொம்பளை கொடுப்பா குடிச்சிட்டு அப்புறம் என்ன பண்ணணும் அப்புறம் நீ கட்டில அந்த வாரமா படுத்துக்க அதை இந்த வாரமா படுக்க வச்சுட்டு நடுவில் அந்த கிழவி படுக்க வச்சுட்டு சன்மிசி பாருங்க போடா உங்க ஐடியா ஒண்ணு வேணா என் ஓன் ஐடியா அஸ்திரம் பாரு பாபாபா ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேட்பானுங்க பாரு காம என்ன ஜம் பண்றேன் ஏய் புதே பாத்து புரியுடா இந்த நேரத்தில் யாரு கதவை திறந்து வைக்கிறது பையன் தான் பஸ்டேட்டுக்கு சிவயாதி குடிச்சான் இந்த கிளம்பதுக்கு சிவாதி குடிக்கிறான்

முதல் ராத்திரி உங்க தாத்தனுக்கு பால் கொண்டு போய் வச்சேன் வச்சு தூங்கிவிட்டாரு பாட்டி விவரமான ஆளுதான் பேத்தி விவரம் இல்லாத ஆளு இப்ப விவரமான ஆளாக்கிடுவோமா என்ன உங்க அம்மா எந்திரிக்க நேரம் வேற ஆச்சு அப்படியே அசதியில தூங்கிட்டானா இல்ல விடுஞ்சதே அவனுக்கு தெரியலையா என்ன கரும இனிமேல் நம்மளுக்கு கோடு போடான்னு வருதா ஆமா இனி எந்திரிக்க மாட்டாரே இதில் ஏதோ சம்திங் ராங் இருக்கு இதை ஒழுங்கி இருந்து வாட்ச் பண்ணுவோம் அது வந்து துலைய மாட்டேங்கிறானே ஐயையோ என்ன மாதிரி வழக்கமா நீங்க இருக்கிற இடத்துக்கு ஆம்பளை நாங்க தான் சிவரி அறிவி இப்ப இப்போ பொம்பளை நீங்களே சிவரி அரி கொடுக்க ஆரம்பிச்சீங்க அவ்வளவு ஆம்பளை பண்ணுமா அதா பார்த்தேன் ஐயோ ஹீரோயின் சங்கவி மாதிரியே இருக்கியே சே யார பாக்க வந்த என்னையா நிஜமாவா சொல்ற காலங்காத்துல ஒரு அராபு பொண்ணு இருந்து வந்து எதுவும் போயிடலாமா முன்னாடி தெரிஞ்சா உதவிப்பா உதவி போறா அவ்வளவு ஒண்ணு ஒர்க் மகனே பாப்பாடு முடிக்கிறா உமா சூப்ப இருக்கு அம்மா எடுத்துட்டு போது தான் இவ்வளவு சீக்கிரம் எழுந்திரிச்சிருக்காரா இதை இடையேட்டு அக்காத்த சொல்லணுமே மேலாடி போறீங்க இருந்த மாட்டி விடுறேன்

இனிமே என் வீட்டுக்கார பத்தி ஏதாவது சொன்ன ஜாகிரதை மம்மி நீங்க போங்க மம்மி நாங்க பாத்துக்கிறோம் நீங்க போங்க போங்க பேருக்குர்ச்சனை பண்ணு சரிம்மா சாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க ரெண்டு பேரும் இதை எடுத்துமா நான் வச்சுக்கிறேன் இதை புடி நானே வச்சு விடுறேன்

건조, 건조, 아아, 이르다